வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழகம் புதுச்சேரி 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு ஓட்டுப்பதிவு தொடக்கம். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் 3 அடுக்கு பாதுகாப்பு. வெளியே செல்ஃபி பாயிண்ட் உள்ளது. வாக்குச்சாவடிக்குள் செல்போன் கொண்டு போகக்கூடாது. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து கேரளாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டார். ராகுல் காந்திக்கு அமேதியில் போட்டியிட துணிச்சல் இல்லை. ராஜ்நாத் சிங் கிண்டல். கலவரம் ஓயாத நிலையில் மணிப்பூரில் இன்று முதல்கட்ட தேர்தல். வரலாறு காணாத பாதுகாப்பு. தேர்தலின் போது வாக்குச்சாவடிக்கு சென்று எப்படி வாக்களிக்க வேண்டும்? Erode மாவட்டத்தில் வாக்காளர்கள் ஓட்டு போட 2222 வாக்குச்சாவடிகள் தயார். கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரிப்பு. மின்சார தேவை 44 கோடி யூனிட்டாக அதிகரிப்பு. மின்சாரத்துறை அதிகாரிகள் தகவல். கடலூர் மேயர் திமுக பிரமுகர்கள் 5 பேரின் வீடுகளில் வருமான வரித்துறையினர் சோதனை. பாரம்பரிய நடைமுறை தொடர வேண்டும். கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்ச முன்பதிவுக்கு தடை. மதுரை ஐகோர்ட் உத்தரவு. வாலிபரை மிரட்டி 30 லட்சம் கொள்ளையடித்த 4 பேர் அதிரடி கைது. வறுமையின் கொடுமையால் விரக்தி. திராவகம் குடித்த தந்தை பரிதாப சாவு. தாய் மகனுக்கு தீவிர சிகிச்சை. புதுவையில் தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் அதிரடி. என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் வீடு அலுவலகத்தில் 4 கோடியே 10 லட்சம் பறிமுதல். 2000 நோட்டுகள் மாற்றாதது ஏன்? இமாச்சல பிரதேச கிராமத்தில் முதல் முறையாக செல்போன் இணைப்பு வசதி. பிரதமர் மோடி தொடர்பு கொண்டு மக்களுடன் பேச்சு. திப்பம் மலைப்பாதையில் லாரி கவிழ்ந்து விபத்து. 4 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. வாக்குப்பதிவு எந்திரங்கள் கொண்டு சென்ற வாகனங்களும் சிக்கின. முதல் முறையாக டிராக்டரில் கொண்டு செல்லப்பட்ட வாக்குப்பதிவு எந்திரங்கள் 20 ஆண்டுகளாக கழுதியில் ஏற்றிச் சென்ற முறை முடிவுக்கு வந்தது. வெளிமாவட்ட அரசியல் கட்சியினர் வெளியேற உத்தரவு. 96 தங்கும் விடுதிகளில் போலீசார் விடிய விடிய சோதனை. Erode கீழ்தண்டலில் கிணற்றில் தவறி விழுந்த புள்ளிமான் உயிருடன் மீட்பு. Erode மாவட்டத்தில் 2 நாட்களில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக 24 புகார்கள். அமீரகத்தில் மழை ஓய்ந்தது. இயல்பு நிலைக்கு திரும்பும் துபாய். குடியிருப்புகளில் மழை நீரை அகற்றும் பணி தீவிரம். தொகுதி மேம்பாட்டு நிதி செலவு செய்யவில்லை என்பதா எடப்பாடி பழனிசாமி மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு. சென்னை கோர்ட்டில் மே 14ஆம் தேதி விசாரணை. ஐஸ்கிரீம் சாப்பிட்ட இரட்டை குழந்தைகள் திடீர் சாவு. Erode மாவட்டத்தில் 2222 வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டன. இன்று நாடாளுமன்ற தேர்தல் Erode தொகுதியில் 15,38,778 பேர் வாக்களிக்கிறார்கள். தாளவாடி அருகே சூறாவளி காற்றுடன் மழை. 5000 வாழைகள் முறிந்து விழுந்து நாசம். சென்னை அணிக்கு சவால் அளிக்குமா லக்னோ? இன்று மோதல். பஞ்சாபுக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இன்னிங்ஸ் அணி 192 ரன்கள் குவிப்பு. இசை உலகில் அனைவருக்கும் மேலானவர் என்று இளையராஜா கூற முடியாது. ஐகோர்ட் கருத்து. ஒப்புகை சீட்டுகளை எண்ணக்கோரிய வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைப்பு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.